இறந்திட்ட ஈசர் திருவடிகள், திருந்திட்டநாதர் திருவடிகள், எம்பெருமான் தியாகராஜ பெருமான் திருவடிகள், எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள். திருக்கச்சூர் ஆலக்கோயில் திருப்பதிகம் விண்ணப்பம் செய்து நைவேத்தியம் செய்யப்பட இருக்கிறது. முதுவாய் ஓரி கதற முதுகாட்டெறி கொண்டாடல் முயல்வானே.
மதுவா கொன்றை குருவி சூடும் மலையாள் மகள் தன் மணவாளா.
கதுவாய் தலையில் வலினி கொள்ள கண்டால் அடியார் கவலாரே.
அதுவே ஆமார் இதுவோ கச்சு.
முழுசா எடிட்ட.
சரிங்க.
தேரக ஒன்று அருகில் அசைத்து கழலும் சிலம்போம் கழிக்க பழிக்கென்று இச்சை அறியோம் எங்கள் பெருமான் ஏழேழ் பிறப்பும் எனையாழ்வாய். கால கோயில் உளனின் கோயில் அவையன் தலைமேல் கொண்டாடி. கோல கோயில் குறையா கோயில் குளிர்கூங்கச்சூர் வடபாலை. விடையோம் கொடியோம் ஜடையோம் உடையாய் மின்னேர் உருவத்து ஒளியானே. புடையோம் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமா மகள் புல்கி. மேலை விதியே வினையின் பயனே இரவார் புறமூன்றெறி செய்தாய். மாலை மதியே மலை மேல் மருந்து மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த. பிறவாய் இரவாய் பேணாய் மூவாய் பெற்றம் ஏறி பேய்சூழ்தல்.
ஒருவாய் தலையில் பலி நீ கொள்ள கண்டால் அடியார் உருகாரே. பொய்ய உன்னை புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளா கொள்வானே. மையார் தடங்கள் மங்கை பங்கா கங்கார் தடை கங்கார் மதியம் தடை வைத்த. ஊனை பெருக்கி உன்னை நினையா ஒழிந்தேன் செடியேன் உணர்வு இல்லேன். மானை குறையோ மானை குறையோ மடமென் நோக்கி மடவாள் அஞ்ச மறைத்திட்ட. காதல் செய்து கரித்து பிதற்றி கடிமா மலரிட்டு உன்னையேத்தி. ஓத கண்டேன் உன்னை மறவேன் உமையாள் கணவாயனையாழ்வாய். அன்னமண்ணோ வயல் சூழ் கச்சூர் ஆல கோயில் அம்மானை. மண்ணு புலவன் வயல் நாவலர்கோன் செஞ்சொல் நாவல் வன்தொண்டல். பண்ணு தமிழ்நூல் மாலை வல்லார் அவரின் தலைமேல் பயில்வாரே, அவரின் தலைமேல் பயில்வாரே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு ஆணிக்கும் ஆறு கண்ணில் இன்பம் பாலிக்குமோ இப்பிறவியே.
போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணார அமுதக் கடலே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.